வெள்ள நிவாரணம் கிடைக்கவில்லை. கத்தியுடன் பிரதேச செயலகத்துக்குள் நுழைந்த நபர். அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பற்று பிரதேச செயலகத்தின் முன்பாக கத்தியுடன் அலைந்த நபரால் பரபரப்பு.
உம்மா கோக்கடே போலீஸ் எண்ணி கோப்பி இருக்கு வீடு வாயில மாடுது. உம்மா கோத்தே ஏக்கியோ பைத்தியார ரிப்போர்ட் தந்திருக்க பொண்டாட்டி மிரட்டமாலமான்.
மண் சரிவினால் காணாமல் போன இலங்கையின் கிராமம் ஒன்று மீண்டும் கண்டுபிடிப்பு. இலங்கை வரைபடத்திலிருந்து காணாமல் போனதாக பேசப்பட்டு வந்த பதுளை மாவட்டத்தில் ஊவா பரணகம பிரதேச செயலாளர் பிரிவைச் சேர்ந்த பஸ்பன்ன கிராமத்தின் ஒரு பகுதி தற்போது மீண்டும் கண்டுபிடிப்பு. குறித்த பகுதியில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொண்டு வரும் நிலையில் கிராமத்தில் புதைந்த வீடுகள், பேருந்துகள் மற்றும் கிராமத்தின் முக்கிய இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கண்டியில் அனர்த்தம் காரணமாக வீடொன்றில் சிக்கியிருந்த குழந்தை சிறப்பு படையினரால் மீட்கப்பட்டு பெற்றோரிடம் ஒப்படைப்பு. கடந்த மூன்றாம் தேதி கரம்பகட்டிய கிராமத்தில் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்ட ராணுவத்தினர் வீட்டில் மூன்று மாத குழந்தையுடன் பாட்டி தனியாக இருப்பதை கண்டனர். மீட்கப்பட்ட இருவரும் விமானம் மூலம் ராணுவ முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவரது தாயார் வேலைக்கு சென்றிருந்த நிலையில் அனர்த்தம் காரணமாக வேறு பகுதியில் சிக்கியிருந்தார். இந்நிலையில் குழந்தையின் தாயார் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் குழந்தை தாயிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மண் சரிவுக்குள் புதைந்த பேருந்துகளை மீட்கும் பணிகள் ஆரம்பம். உருமாறிய பேருந்தை பார்த்து கண்ணீர் விடும் உரிமையாளர்கள்.
සකුණි එකට කතා කරා. හරි යන් පරිස්සමට යන්. පරිස්සමට යන්. කෝ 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 සලුට්ටා සලුට්ටා සලුට්ටා. ආ හරි යන්. එහෙනම් ජය වේවා.
வெள்ள நிவாரணம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்றடைய வேண்டும். களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து பதிவுகளை உடனுக்குடன் மேற்கொள்ளும் கிண்ணியா பிரதேச செயலகம்.
பிடிச்சி பை கொடுங்க.
ஆ ஆ ஏழாக்களை முன்னு கொடுங்கப்பா. கொஞ்சம் இருங்க. ஓ, கழட்டி போட்டு போங்க சார். கொஞ்சம் உளுந்தா கணக்காடு உள்ளுக்கு எடுங்க அவளை.
கேட்கணும். அதுக்குரிய நாங்கள் ஏற்பாடு செய்வோம். உண்மையான மிக விரைவாக இந்த மக்களுடைய உடனடி காசு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யணும். எல்லாம் பாதிக்கப்பட்டாங்க. அவங்க இப்ப எல்லாத்தையும் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மிக விரைவாக காசு தரத்துக்கு ஏற்பாடு செய்யும். அதான் எங்களுடைய
பேரிடரால் பாதிக்கப்பட்டு மெல்ல மெல்ல இயல்பு திரும்பும் இலங்கை. அதிக சுற்றுலா பயணிகளை கவர்ந்த எல்ல ரயில் வளைவு பாலத்தை பார்க்க படையெடுக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள். இந்த ஆண்டில் நாட்டை வந்தடைந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு லட்சத்தை கடந்துள்ளதாக சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மக்கள் பற்றி எம்பிமாருக்கு ஒன்றுமே தெரியாது. அவர்கள் நெடுந்தீவு பற்றி பாராளுமன்றில் வாயை திறப்பதில்லை. ஸ்ரீதரன் எம்பி கலந்து கொண்ட கூட்டத்தில் மக்கள் விசனம்.
நீங்கள் கூட்டங்களை போட்டு என்ன பெரிய அவசரம்? ஆ, இந்த லோஞ்சி ஓடாட்டி ஜனத்துக்கு எந்த வசதியும் இல்லை. ஆ, புரிஞ்ச நடங்க. கொஞ்சம் பேருக்கு பதிகிறா, கொஞ்சம் பேருக்கு பதிகிற இல்லை. ஆ, எல்லாரும் தான் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டது. ஆயிரத்தி நானூற்றி பத்து குடும்பம் பாதிக்கப்பட்டதான். அவன் பார்லிமெண்ட்டில் அந்த மடையன் பேசுகிறான், நெடுந்தீவில் ஒருவருக்கும் பாதிக்கப்படலை. இதே சிறிதரன் ஐயாவும் பார்லிமெண்ட்டில் இருந்தவர் தான். காய்ச்ச வர்ற ஒரு வார்த்தை நெடுந்தி மக்களை பற்றி காய்ச்ச வர்றா இல்லை. அவருக்கு தெரியாது நெடுந்தி மக்களோட வாழ்க்கை வாழ்க்கை நிலை தெரியாதா? ஆ, என்ன பக்காத்து விட்றீங்க? நானே கூட என்னுடைய வீடு மூன்று நாளாக பாதிக்கப்பட்டு நான் தரப்பால் கட்டி தான் தான் சீட்டு பறந்துட்டு ஆரடி சொல்கிறது வந்து கேட்காண்டிங்க படம் இருக்காண்டு நாங்கள் பாப்பா படம் எடுக்க படம் இல்லாத இந்த இந்த ஃபோன் இல்லாதவன் என்ன செய்கிறது? இந்த டைப்பான் இல்லாதவன் என்ன செய்கிறது? ஆ, மக்களோட கும்பலால் நீங்கள் கேட்குறீங்க, என்ன நடக்குதுங்க? இந்த தொழிலெல்லாம் அவ்வளோ அழிஞ்சு போகுது, இந்த ரோலரால் அழிஞ்சு போகுது. என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
எல்லாரும் நாங்கள் கூட்டாக இயங்கினால் இன்னும் பல மாற்றங்களை நாங்கள் கொண்டு வர முடியும். அந்த மாற்றங்களை நோக்கிய நகர்விலே இது ஒரு நல்ல அத்தியாயம். நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிலும் எங்களுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியில் ஏதோ ஒரு வகையில் நெடுந்தீவு மண்ணிலே இருக்கின்ற தேவைகளில் பூர்த்தி செய்வதற்கான என்னுடைய முயற்சிகளை மேற்கொள்வேன் என கூறி.
வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, தெற்கு, வடமத்திய மாகாணங்களுக்கு இன்று முதல் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இந்த மழை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை தொடரும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரவுக்கு எதிராக மக்கள் போராட்டம் விரைவில் வெடிக்கும் எச்சரிக்கிறார் முன்னாள் அமைச்சர் உதயன் கம்மன்பில. பேரிடரில் பாதிக்கப்பட்ட பல பகுதிகளில் புனரமைப்பு செயற்பாடுகள் நடைபெறுவதாக தெரியவில்லை. இதனால் வீதி, பாலம் மற்றும் போக்குவரத்துக்கான வசதிகள், விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைக்காமல் போகும்போது மக்களால் பாரிய எதிர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என தெரிவித்துள்ளார்.
නිදහස් කරගන්නවා කියලා. නමුත් නඩුවේ නඩු වාර්තාව කියවුවම ඉතා පැහැදිලිව කබ්‍රාල් මහත්මයාගේ නීතිඥයා කියනවා අපිට ඔය මුදල ගෙවන්න එකඟ වෙන්න බෑ. අධිකරණ නියෝගය බැලුවම අධිකරණ නියෝගයේ දුර්වලතා දෙකක් තිබෙනවා.
ஜனாதிபதி அனுரவின் அரசாங்கம் எமக்கு எந்த குறையும் வைக்கவில்லை, போதுமான அளவு உதவிகளை செய்து வருகின்றது. இவ்வாறு மக்கள் தெரிவிப்பு.
පහළ මට්ටම දක්වා වතුර ගලලා අපි අපට උන් හිටි තැන් නැති වෙච්ච අවස්ථාවක මේ වාගේ මුදලක් අපට ආධාර වශයෙන් ලබා දුන්නා වූ රජයටත් ජනාධිපතිතුමාටත් මා ස්තුතිවන්ත වෙනවා.
நாட்டில் மீண்டும் வழமைக்கு திரும்பியது மின்சாரம். சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகத்தில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் மீண்டும் சீர் செய்யப்பட்டுள்ளது. மின்சார சபையின் துணை பொது மேலாளர் நோயல் பிரியந்தா தெரிவிப்பு. இலங்கைக்கு மீண்டும் மனிதாபிமான உதவிகளை வழங்கியது பாகிஸ்தான். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக பாகிஸ்தான் அரசாங்கத்தால் நன்கொடையாக வழங்கப்பட்ட மனிதாபிமான உதவித்தொகை நேற்று கொழும்பு துறைமுக சர்வதேச கொள்கலன் முனையத்தில் இலங்கை அதிகாரிகளிடம் கையளிப்பு. மட்டக்களப்பு கிரானில் இடம்பெற்ற விபத்தில் தொழில்நுட்ப கல்லூரி மாணவன் உயிரிழப்பு. வாழைச்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிரான் கும்புருமூலை சந்தியில் மோட்டார் சைக்கிள் மற்றும் டிப்பர் வாகனம் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் காயமடைந்த நிலையில் வாழைச்சேனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கிரானைச் சேர்ந்த சுரேந்திரன் கிசாலன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.